சிவபெருமானின் வீரத் திருவிளையாடல்கள் நிகழ்ந்த எட்டு தலங்களை அட்டவீரட்டான கோயில்கள் என வழங்குவர். எட்டு அட்டவீரட்டான தலங்களையும் தரிசிப்பதன் மூலம் நம்முடைய ஆணவம் மற்றும் பாவங்கள் தொலைந்து பல நன்மைகளையும் பெரும் புகழையும் அடைய முடியும் என்பது நம்பிக்கை. thirukandiyur, Thirukoilur, thiruvadhigai, thirupariyalur, thiruvirkudi, thirivazhuvur, thirukurukkai மற்றும் திருக்கடவூர் ஆகியவை அட்ட வீரட்டான தலங்கள் ஆகும். thirukandiyur மூலவர் மங்களநாயகி உடனுறை வீரட்டானேசுவரர். திருஞானசம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசர் ஆகியோரால் பாடல் பெற்ற சிவாலயமாகும். பிரம்மனின் ஐந்தாவது தலையை சிவபெருமான் கொய்து பிரம்மனின் செருக்கழித்த இடம். திருக்கோயிலூர் மூலவர் பெரியநாயகி உடனுறை வீரட்டானேசுவரர். திருஞானசம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசர் ஆகியோரால் பாடல் பெற்ற சிவாலயமாகும். அந்தகாசுரனை வதம் செய்த இடம். thirvadhigai மூலவர் பெரியநாயகி உடனுறை வீரட்டானேசுவரர். திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், திரு சுந்தரர் மற்றும் திருமாணிக்க வாசகர் ஆகிய நால்வராலும் பாடல் பெற்ற தலம். திருநாவுக்கரசரின் சகோதரியார் திலகவதியார் வாழ்ந்த திருப்பதி thirvadhigai. முப்புரங்களை எரித்த இடம். கீழப்பரசலூர் என்று அழைக்கப்படும் thirupariyalur. மூலவர் இளங்கொடி அம்மன் உடனுறை வீரட்டானேசுவரர். திருஞானசம்பந்தர் பாடல் பெற்ற தலம். தக்கன் தலையை தடிந்த தலம். thiruvirkudi மூலவர் ஏலவார் குழலம்மை உடனுறை வீரட்டானேசுவரர். திருஞானசம்பந்தர் பாடல் பெற்ற தலம். சலந்தராசுரனை வதைத்த தலம். thirivazhuvur மூலவர் பாலகுஜாம்பிகை உடனுறை வீரட்டானேசுவரர். thirivazhuvur ஆலயம் தேவார வைப்புத் தலங்களில் ஒன்று. கஜமுகாசுரனைக் கொன்று தோலை உரித்து போர்த்துக் கொண்ட இடம். thirukurukkai மூலவர் ஞானாம்பிகை உடனுறை வீரட்டானேசுவரர். திருநாவுக்கரசர் பாடல் பெற்ற தலம். மன்மதனை எரித்த இடம். thirukadayur மூலவர் அபிராமி தேவி உடனுறை அமிர்தகடேஸ்வரர். திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் திரு சுந்தரர் ஆகியோரால் பாடல் பெற்ற தலம். மேலும் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதி இயற்றியதும் இத்தலத்தில்தான். மார்கண்டேயரைக் காத்து யமனை உதைத்த இடம். எட்டு அட்ட வீரட்டான தலங்களையும் ஒரே நாளில், அதாவது சிவராத்திரி அன்று தரிசிப்பதற்கான வழித்தடத்தை பார்ப்போம். மகா சிவராத்திரி அன்று காலை சுமார் ஆறு மணி அளவில் அந்தகாசூரனை கொன்ற இடமான திருக்கோயிலூரில் தொடங்கி முப்புரங்கள் எரித்த இடமான thirvadhigai, மன்மதனை எரித்த இடமான thirukurukkai, கஜமுகாசூரனைக் கொன்று தோலை உரித்து போர்த்திக் கொண்ட இடமான thirivazhuvur, தக்கன் தலையை தடிந்த இடமான thirupariyalur, மார்க்கண்டேயனைக் காக்க யமனை உதைத்த இடமான thirukadayur, சலந்தராசூரனை வதைத்த இடமான thiruvirkudi, பிரம்மனுடைய தலையை கொய்து செருக்கழித்த இடமான thirukandiyur என்ற வரிசையில் பயணம் மேற்கொண்டால் மகா சிவராத்திரி அன்று ஒரே நாளில் எட்டு ஆலயங்களையும் தரிசித்துவிட முடியும். இக்காணொலியை இறுதி வரை பார்த்தமைக்கு நன்றி.